Hey all, free henna class video பார்க்குறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி கிளாஸ் ஒன் பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை ஒரு பேப்பர், ஒரு மெஹந்தி, டிஷ்யூ, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சில நோட்ஸ் சொல்ல போகிறேன். அதெல்லாம் இப்போ நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத வந்து புரியும். ஃபஸ்ட் நான் எழுதுறதை அப்படியே நீங்களும் ஒரு ரஃப் பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு ரஃப் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெக்கார்ட் நோட் வாங்கிக்கோங்க. இந்த ட்ராயிங் நோட்லாம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி வாங்கி நீங்கள் டே ஒன்லேருந்து அந்த மாதிரி போட்டு அழகாக போட்டுகிட்டே வாங்க. லைன்ஸ் ஒரு ஒரு டாபிக் நான் சொல்லுவேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நான் கிளாஸ் முடிக்கும் போது நீங்களுமே வந்து பர்ஃபெக்டாக மெஹந்தி போட ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, always make your cone in maximum fifteen to twenty grams. நீங்கள் மேக் பண்ணுற கோன் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிராம்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஹெவி வெயிட்டில் வந்து கோன் ரெடி பண்ணி போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ண வராமல் அப்படியே வந்து பக்கத்தில் விழும். அது விழும்போது நீங்கள் கோன் மேலே தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்களே தவிர டிசைன் மேலே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால அந்த வெயிட்டில் இருக்காமல் இந்த டுவெண்ட்டி கிராம்ஸ்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Next, always rest your hand and surface. நீங்கள் டிசைன் போடும்போது உங்கள் கை வந்து அந்த சர்ஃபேஸில் டச் ஆகணும். இப்போ நீங்கள் பேப்பரில் போடுறீங்கன்னா கை வந்து பேப்பரில் டச் ஆகணும். இப்போ ஒரு ஹேண்டில் போடுறீங்கன்னா அவங்க ஹேண்டில் வந்து உங்கள் கை டச் ஆகணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. Third point, don't give space between hands and surface. சர்ஃபேஸ்க்கும் கைக்கும் நடுவில் எந்த ஒரு ஸ்பேஸுமே நீங்கள் கொடுக்காதீங்க. Fourth point, always draw your design very slowly. நீங்கள் போடுற டிசைன் எப்போவுமே வந்து ரொம்ப ஸ்லோவாக போடுங்க, ஃபாஸ்ட்டாக போடாதீங்க. பிகினராக இருக்கிறவங்க வந்து ரொம்பவே அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் ஸ்லோவாக போடுறதுல. அப்போ தான் டிசைன் வந்து நீட்டாக பர்ஃபெக்டாக வரும். ஃபிஃப்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, போல்டு டிசைனுக்கு வந்து நல்ல ப்ரெஷர் கொடுக்கணும். லைட் டிசைனுக்கு வந்துட்டு நம்ம லைட்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். இப்போது லைன்ஸ் பார்க்கலாம். லைன்ஸ் போடும்போது எப்போவுமே வந்து ஏரில் தான் நம்ம வந்து போடணும். எப்படின்னு பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு டாட் வச்சுட்டு அப்படியே நான் வந்து தூக்கி லிஃப்ட் பண்ணிடுறேன். கையை லிஃப்ட் பண்ண இந்த ஏரில் தான் போடுறேன். இந்த மாதிரி பேப்பரில் படுற மாதிரி நான் வந்து போடல, அப்படி போடக்கூடாது. இந்த மாதிரி ஏரில் போடுற மாதிரி போடுறது தான் கரெக்டான வே. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. Next thick and thin lines. Thick lines பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஏரில் படுற மாதிரி தான் நம்ம வந்து போட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. டூ லைன்ஸ் பக்கத்து பக்கத்தில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து ஃபில் பண்ணிடுங்க. இதுதான் வந்து திக் லைன்ஸ்.
இப்போ நம்ம பிகினராக இருக்கிறதுனால இந்த மாதிரி ரெண்டு லைன் கொடுத்து அது நடுவில் வந்து ஃபில் பண்ணுறோம். இதுவே கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம ஒரு சிங்கிள் லைன் போட்டு அதில் நம்ம ப்ரெஷர் கொடுத்தோன்னா அது வந்து திக் லைனாக போடலாம். நெக்ஸ்ட் வந்து தின் லைன். தின் லைனுக்கு ஒரு லைன் போட்டு நடுவில் ரெண்டு லைன் போட்டு இன்னொரு லைன் போட்டுக்கோங்க. அது நடுவில் வந்து ப்ரெஷர் கொடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. அது திக் லைன்ஸ். சிங்கிளாக இருக்கிறது எல்லாமே வந்து தின் லைன். இது மாதிரி தான் திக் அண்ட் தின் லைன்ஸ் நம்ம வந்து போடணும். இப்போது ஸ்லாண்டிங் லைன் பார்க்க போகிறோம். ஸ்லாண்டிங் லைன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழேருந்து மேலே, அதே மாதிரி மேலேருந்து கீழே அந்த மாதிரி தான் நம்ம வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம ப்ராக்டிஸில் தான் இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. சும்மா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் போட்டுட்டு நமக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து வெர்டிக்கல் லைன், அது வந்து ஸ்ட்ரைட்டாக போடுங்க. இதுவும் வந்து மேலேருந்து கீழே போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழேருந்து மேலே போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா லைன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ இந்த லைன்ஸ்லாம் நம்ம எங்கே யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். First to start the designs. ஒரு டிசைனை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு லைன்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். அது ஃப்ளோரல் டிசைனாக இருந்தால் ஃப்ளோரல் போட்டு அதை நம்ம எப்படியுமே லைன்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிவிடுவோம். இல்லை இந்தியன் டிசைன்ஸ் போடுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டு அது மேலே நம்ம வந்து ஹம்ஸ் யூஸ் பண்ணி போடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன் கிரிட்ஸ், கிரிட்ஸில் யூஸ் பண்ணுவோம். கிரிட்ஸுங்கிறது அந்த டாபிக் வரும்போது நான் சொல்கிறேன். பட் இப்போ வந்து ஒரு செக்டு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அதில் இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக போடுறது வந்து கிரிட்ஸ். இந்த கிரிட்ஸ்லேயே வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ணலாம். ஓகேங்களா? தேர்டு வந்து ஒரு டிசைனை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து லைன்ஸ் வந்து தேவைப்படும். ஃபோர்த், ஒரு டிசைன்ஸ்குள்ளே ஃபில்லிங்ஸாகவும் அந்த டிசைனை முடிக்கிறதுக்குமே நமக்கு வந்து கண்டிப்பாக லைன்ஸ் வந்து தேவைப்படும். அது வந்து ஸ்ட்ரைட் லைன்ஸாக இருக்கலாம், அது ஸ்லாண்டிங் லைன்ஸாக இருக்கலாம், இல்லை வெர்டிக்கல் லைனாக இருக்கலாம். அந்த லைன்ஸ் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் நமக்கு லைன்ஸ் கண்டிப்பாக இதுக்கு தேவைப்படும். இப்போ ஒரு டிசைன்ஸ் போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக இருக்கிறது கூட அது லைன்ஸ் தான். அதுக்குள்ளே நம்ம வந்து ஃபில்லிங்ஸ் யூஸ் பண்ணலாம், கிரிட்ஸ் யூஸ் பண்ணலாம். நமக்கு எல்லா இடத்துலையுமே லைன்ஸ் கண்டிப்பாக யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு டாட்ஸ் பார்க்கலாம். அதில் பிக் டாட்ஸ் வந்துட்டு one two three one two three அப்படி ப்ர மைண்டில் சொல்லிக்கிட்டே நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி ஸ்மால் டாட்ஸ்க்கு ஒன் டூ அந்த மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போது அந்த லைனில் எப்படி டாட் வைக்கிறது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பெரிய டாட்டாக வைக்கிறோன்னா ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி நம்ம நம்பரை கவுண்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு ப்ரெஷர் கரெக்டாக வரும். நெக்ஸ்ட்டு ஹம்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு லைன் விசிபிளாக போட்டுக்கோங்க. அடுத்து இன்விசிபிளாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. பிகினராக இருக்கிற நம்ம இந்த மாதிரி லைன் போட்டு போட்டோன்னா அது கொஞ்சம் ஈவனாக கிடைக்கும். ஹம்ஸ் வந்துட்டு யூ ஷேப்பில் வந்து நம்ம போடணும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக நீங்கள் போடணும். டபுள் ஹம்ஸ் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க, இன்விசிபிள் லைன் ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து போட்டுக்கோங்க. கீழே இன்னொரு லைன் போட்டுட்டு அதில் இந்த மாதிரி வந்து ஹம்ஸ் வந்து போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ஸ்பைரல் பார்க்க போகிறோம். அது இந்த மாதிரி ரவுண்டாக போட்டுக்கோங்க. அதில் வந்து ஒன் டூ த்ரீ இந்த த்ரீ டைம்ஸ் வரைக்கும் அது வந்து போடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அதில் ஒரு டிசைன் ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹம்ஸ் போட்டுக்கோங்க. அதில் இன்றைக்கி கிளாஸில் வந்து பேசிக் எலமெண்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கான ஹோம்ஒர்க் பார்க்கலாம். இதில் லைன்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் வந்து ரஃப் பேப்பரில் போட்டு பாருங்கள். அது slanting line, vertical line, thick and thin lines, இது எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி டைம்ஸ் நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் டாட்ஸு, ஹம்ஸு, இந்த ஸ்பைரல் எல்லாமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து அது பர்ஃபெக்டாக வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி லைன்ஸ் வந்து ஏரில் போட கற்றுக்கோங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் இதை கரெக்டாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களாலையும் கண்டிப்பாக வந்து ப்ரொஃபஷ்னலாக மெஹந்தி போட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மெஹந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் இங்கே கமெண்ட்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.